ஐயா, அதோ அங்க இருக்குல்ல, அதுதான் அந்த பேய் பங்களா.
அடேங்கப்பா, பழைய எம்ஜிஆர் படம் பார்த்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு.
சரி சரி, சீக்கிரம் எல்லாரும் வாங்க, அந்த பேச்சு தாயியை நாம பிடிச்சாகணும்.
வாட்ச்மேன், வாட்ச்மேன், ஐயா வாட்ச்மேன் தம்பி, கேட்ட திறங்கய்யா, நாங்க எல்லாரும் வந்திருக்கோம்.
இந்தாமா, ஏய் விட்டா பேயையே காலிங் பெல் அடிச்சு கேட்டை திறக்க சொல்லுவியாட்டுக்கு. நீங்க போடுற சத்தத்துல அந்த பேயே வந்துற போது. எல்லாரும் பொறுமையா கேட்டு மேல ஏறி குதிச்சு வாங்க. ஏமா, திருவிழால காணாம போன பொம்மை மாதிரி முழிக்கிற வேலையை நிப்பாட்டிட்டு சீக்கிரமா கேட்டு மேல ஏறி குதிச்சு வாங்க. ஏட்டையா வா, நாம உள்ள போவோம். ஆ ஆட்டுங்கய்யா.
ஏ அம்மா, இந்த ரெண்டு போலீஸ்காரனும் டப டபன்னு குதிச்சு ஓடிட்டானுங்களே. நான் இம்மா பெரிய உடம்பு வச்சுட்டு என்னடி குதிச்சு ஓட? ஏமா தோட்ட வரிமா.
ஹுய்யா.
ஏமா இந்தாங்கம்மா ஏணி, இதுல ஏறி போயிருவோம். ஏ அம்மா, ஐடியா குடுக்கறதுல என் புள்ள ஐடியா சிம்மையே மிஞ்சிருவாளாட்டிக்க.
ஏமா, சம்மந்தமே இல்லாம பஞ்சு டைலாக் பேசுறத நிப்பாட்டிட்டு சீக்கிரம் ஏறி வாங்கம்மா.
இந்த வாரேன்.
ஹுய்யா. ரெடி, 1 2
3. யாய், நல்ல வேலைட்டி, நாம எல்லாரும் பத்திரமா குதிச்சிட்டோம். எப்பா, what is this? What happening? ஐயா குத்தீஸ்வரர் தம்பி, என்னய்யா லேட்டா வந்திருக்கிய? நாங்க யானைய வச்சு ஏறி குதிச்சிட்டோமே. ஐயா குத்தீஸ்வரர் தம்பி, யானை இல்லாம எப்படியா ஏறி வர போறீங்க? இதோ இப்படிதான். புலி உருமுது, புலி உருமுது, வாய்க்குள்ள கொசு உருமுது.
ஐயா பாத்திலாயா, செலந்தையெல்லாம் கூடு கட்டியிருக்கு. ஐயா, இந்த செலந்தி கூடெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா இந்த பங்களாக்குள்ள மனுஷங்க நடமாட்டம் இருக்காதுன்னு நினைக்கேன். யோ ஏட்டையா, இந்த பொம்பளை என்னடா செஞ்சிட்டு இருக்கு? ஏமா ஏய், எதுக்குமா விளக்குமாற தூக்கி மூஞ்சில அடிக்கா?
சாரு தம்பி, செலந்த கூடு கட்டிருச்சோன்னு நினைச்சிட்டேன்.
ஏமா ஏய், வாளியில தண்ணி மோந்து தரேன், அப்படியே வாசல் தெளிச்சு கோலம் போட்டுறியா?
ஐயா போலீஸ் தம்பி, எனக்கு தாமரை கோலம் தான் போட தெரியும், பரவாயில்லைங்களாங்க ஐயா.
ஏமா ஏய், பேய் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா வீட்டு வேலையா செஞ்சிட்டு இருக்கா? விட்டா பேய்க்கு குளிப்பாட்டியே விட்டுருவாளாட்டுக்கு. சபபபா, தலைவலிக்குதே தலைவலிக்குதே. இவிய பண்ற அலப்பறைய பார்த்தா தலைவலி தாங்க முடியலையே. யோ ஏட்டையா, அந்த ஜண்டு பாம் தைலத்தை குடுயா. எப்ப பாப்பா, என்ன தலைவலி என்ன தலைவலி, தலைவலிய தாங்க முடியலப்பா. என்ன ஏதோ பட்டாசு மாதிரி வாசம் அடிக்கு.
பட்டாசு மாதிரி இல்லப்பா, பட்டாசே தான்.
எது? ஆட்டம் பாமா? எலே, சண்டை பாமா கொடுக்க சொன்னா ஆட்டம் பாமாடே கொடுத்திருக்கிய. அச்சச்சோ, நெருப்பு! சோலி முடிஞ்சது.
எப்பா போலீஸ், அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி பா.
சார் சார், என்னாச்சு சார், என்னாச்சு சார்? சார் சார் சார், என்ன சார், நாத்தங்கா ஊறுகாய நாத்தனா கையில வாங்கின மாதிரி போஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் பேசுங்க சார். எடை ஏட்டையா, இன்னும் கொஞ்ச நேரம் இவிய கூட இருந்தேன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக மாட்டேனே, மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவேன். என்ன கைதாங்க பிடிச்ச அப்படியே கூட்டிட்டு போல. சரிங்க ஐயா, பார்த்து வாங்க.
எப்பா டாட்டாப்பா, தீபாவளினா பட்டாசு, நீங்க ரெண்டு பேரும் தான் தமாசு. பாய்.
எலே தென்னந்தோப்பு மண்டையா, உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்டா.
பேச்சு தாயி, பேச்சு தாயி, where are you, where are you?
யாய், இங்க பாருங்க டி, கதவு திறந்து தான் கிடக்கு. ஏம்மா அப்போ வாங்கம்மா, உள்ள போவோம். யோ ஏட்டையா, இந்த இடமே விசித்திரமா இருக்கேடே. ஆமாங்க ஐயா, அது மட்டும் இல்லாம காட்டு பகுதியில இருக்கனால சத்தமே இல்லாம அமைதியாவும் கிடக்கு.
ஏ அம்மா, என்ன இடம் இது?
அம்மா, பகல்ல வந்து இம்புட்டு டெரரா இருக்கே, ராத்திரி வந்திருந்தோம்னா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? இருட்டா இருக்கும்.
எட்டி வள்ளி, நீ சொன்ன இந்த சோக்க செவுத்துல இருக்கிற பள்ளி கிட்ட சொன்னா கூட சிரிக்காதடி.
யாய் யாய், அங்க பாருங்க டி, படியே விசித்திரமா இருக்கு. ஏம்மா என்னம்மா படி அந்தரத்துல பறக்குது?
யாய் யாய் யாய், என்னாச்சுடி, ஏன் கத்துறா?
ஏம்மா ஏம்மா, அந்த பேய் என் காலை பிடிச்சிருச்சுமா. என்னடி சொல்றா, காலை பிடிச்சிருச்சா? ஐயய்யா, பப்புள் கம்மு.
யாய், ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல யாருடி பப்பிள் கம்ம துப்பி போட்டா?
ஏம்மா, ஏம்மா, ஒருவேளை பேய் பபிள் கம்ம சாப்பிட்டு துப்பி போட்டிருக்குமோ? யாய், பேய பிரியாணி சாப்பிடும்னு கேள்விப்பட்டிருக்கேன், பபிள் கம்ம கூட வாடி சாப்பிடும்.
ஏம்மா, பேய ஆமான்னு சொல்லுதாட்டுக்குமா.
யாய், இதுக்கு மேல நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தேடணும்னா அந்த பேச்சு தாயை கண்டுபிடிக்க முடியாது. எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையில போய் தேடுங்க போங்க. கூட்டமா போனாலே ஒண்ணும் செய்ய மாட்டோம், இதுல தனித்தனியா போய் என்னத்த செய்ய போறோம்? யாய், யாராச்சும் அந்த பேச்சு தாய பாத்தீங்கன்னா சத்தம் போட்டு சவுண்ட் விடுங்க, சரியா?
ஓகே.
ஓகே. நானே அந்த வீர பெண்மணி நானே, அந்த சிங்க பெண்மணியும் நானே, அது நானே. எலும்பு கூடு. எலுமிச்சை பழத்தை பார்த்துட்டு எலும்பு கூடுட்டு பயந்து ஓடுறா. சரியான காமெடி பீஸா இருப்பாளோ. ஒரு நிமிஷம், இந்த எலுமிச்சை பழம் இங்க என்னடி வந்துச்சு? என்ன, என் பிள்ளைவ அலற சத்தம் கேட்டுச்சு. ஏய் பிள்ளைவளா, பிள்ளைவளா, ஏய் பிள்ளைவளா.
அம்மாடி.
ஏ ஆத்தே, என்ன ஊஞ்சல் தன்னால ஆடுது? நில்லு. நல்ல வேலை நின்னுடுச்சு. ஆஹா, சின்ன பிள்ளையில ஊஞ்சல் விளையாட்டு விளையாடுனது எம்புட்டு வருஷம் ஆகி இப்பதான் ஊஞ்சலையே பாக்குறேன் போ. அக்கம் பக்கத்துல யாருமே இல்ல, செத்த நேரம் யாருக்கும் தெரியாம ஊஞ்சல விளையாடிட்டு வருவோம். பத்திர காளி, நீ யாருன்னு காமி. இளமை திரும்புதே, புரியாத புதிராச்சே, இதய துடிப்பிலே பனி காத்தும் சூடாச்சே. துள்ளி குதிக்குது நெஞ்சம், தூக்கம் வரவில்லை கொஞ்சம், பேய் வருமென அஞ்சம், மீண்டும் பேய் பருவம்.
அம்மாடி,
யாரு இப்ப பாட்டு பாடுறாவ? ஏ ஆத்தே, பேயே ஊஞ்சல் ஆட்டி விடுற மாதிரில இருக்கு. யாரா இருக்கும்?
சாஞ்சாடம்மா சாஞ்சாடி, சாயக்கிளியே சாஞ்சாடி. ஏ ஆத்தே, என்ன பேயெல்லாம் LKG rhymes பாடுது. குத்து விளக்கே சாஞ்சாடி, கோயில் புறாவே சாஞ்சாடி. ஆத்தா, என்ன விட்டுருங்க.
ஏய், என்னாச்சுடி அம்மைக்கு? எதுக்கு நம்மள பார்த்து பயந்து ஓடுறாவ?
ஒருவேளை நம்மள பேயின்னு நினைச்சிட்டாவளோ?
ஏண்டி, நான் என்ன பேய் மாதிரியா இருக்கேன்?
சேச்சே, நீ பேய் மாதிரி இல்லடி வள்ளி, நல்லா பச்சை கலரு பல்லி மாதிரி இருக்கா. எஸ்கேப்!
எட்டிய குருவி
கூடுமண்டா, ஓடாதடி, நில்லு. எப்பா, வயக்காட்டுல ஓடுற மாதிரி ஓடி வர்றதுக்குள்ள மூச்சு வாங்குதுப்பா.
எம்மாடி, என்னது இது?
என்ன இது, எல்லாத்தோட பாட்டாவும் இங்க இருக்குது. அப்படின்னா இந்த இடத்துல இருந்துதான் எங்க எல்லாத்துக்கும் அந்த பூனைச்சலை மூலியமா சூனிய வைக்கிறாவளா? இதோ கண்டுபிடிக்கிறேன், இதோ வாரேன். எம்மாடி, இவனா? இவன்.
குட் மார்னிங் மிஸ்டர் பண்ணையாரே. எங்க சீன நாட்டு அரசர் உங்களுக்கு இந்த பூனை சிலையை கொடுக்க சொன்னார். இது சாதாரண சிலை இல்ல பண்ணையாரே, பிள்ளை சூனியம் வைக்கிற சிலை.
இந்த சைனா மண்டை தானே அந்த பூனை சிலைய கொடுத்தான். வீடு முழுக்க விளக்கு ஏத்தி வச்சுட்டு இந்த மொட்டை மண்டை என்ன செய்யறான்? ஒரு வேளை விளக்கு பூசை போடுறானோ? சத்தமே போடாம கோழி அமுக்கிற மாதிரி இந்த மொட்டைய அமுக்கிற வேண்டிதான். அச்சச்சோ, பள்ளியக்கா துரத்துறாவளே! ஏ ஆத்தே, மொட்டை எந்திரிச்சிட்டானே. ஹாய் மொட்டை தம்பி, தலைக்கு தேங்காய் தேக்கிறீங்களா இல்ல விளக்கெண்ணெய் தேக்கிறீங்களா?
யாரம்மா நீங்க? இங்க என்ன பண்றீங்க? உங்களை பிடிக்கத்தான் வந்திருக்கோம். <laughs> என்ன பிடிக்க உங்களால முடியாது.
எம்மாடி, எனக்கு கொடை வந்துட்டு. அப்படின்னா இந்த கொடைய இவன் தான் கண்ட்ரோல் பண்றானா? இதோ பிடிச்சிட்டேன்.
யாய் யாய், அசையாத அசையாத.
சார், வெரி குட் சார், நல்ல வேளை அவனை புடிச்சிட்டிய.
எடே, உண்மையை சொல்லுடே, நீ மட்டும் இருக்கா, உன் பேச்சு தாயி எங்க?
டோன் டோன் ஆண்டே, தப்பிச்சிட்டோன்னு நினைக்காத. அந்த பூனை சிலைய கண்ட்ரோல் பண்றது எங்க பேச்சு தாயி தான்.
என்ன முயற்சி செஞ்சாலும் என்ன பிடிச்சிருக்கலாம், என் கொடைய பிடிச்சிருக்கலாம், ஆனா பேச்சு தாய சுத்தமா பிடிக்கவே முடியாது.
<laughs> இல்லடே, உன்னை பிடிச்ச மாதிரியே அந்த பேச்சு தாயையும் கண்டிப்பா பிடிப்பேன்.
என்ன பிடிக்க போறியா? அதையும் பார்த்துடலாம். I am waiting.